Hello everyone, welcome to our channel.
முச்சங்கங்கள். முச்சங்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம். இப்போ முதல் சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மதுரை, பஃறுளி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் எண்பத்தி ஒம்பது பேர், காச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. மொத்த காலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது. பாடிய புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர். பாடல் இயற்றிய அரசர் ஏழு பேர். பின்பற்றிய இலக்கண நூல்கள் அகத்தியம். சங்க உறுப்பினர்கள் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர். இயற்றிய நூல்கள் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை. சில புலவர்கள் அகத்தியர், சிவன், முருகன், நீதியின் கிழார் அதாவது குபேரன், முரஞ்சியூர் முடிநாகராயர். இடை சங்கம் இருந்த இடம் கபாடபுரம், குமரி ஆற்றங்கரையில் அமைந்திருந்தது. ஐம்பத்தி ஒம்பது பேர். வெண்டேர் செழியன் முதல் முட திருமாறன் வரைக்கும். மொத்த காலம் மூவாயிரத்தி எழுநூறு. பாடிய புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு. பாடல் இயற்றிய அரசர் அஞ்சு பேர். அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், இசை நுணுக்கம், பூத புராணம் போன்றவை பின்பற்றிய இலக்கண நூல்கள். சங்க உறுப்பினர்கள் ஐம்பத்தி ஒம்பது பேர். இயற்றிய நூல்கள் பெருங்கலி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகவல். சில புலவர்கள் அகத்தியர், தொல்காப்பியர், மோசிகீரனார், வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டுரங்கன், திரையன் மாறன், கீரந்தை. கடை சங்கம் இருந்த இடம் மதுரை அல்லது உத்தர மதுரை, வைகை ஆற்றங்கரையில் இருந்தது. நாற்பத்தி ஒம்பது பேர் ஆதரித்த அரசர்கள் முட திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை. மொத்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. பாடிய புலவர்கள் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர். பாடல் இயற்றிய அரசர் மூணு பேர். பின்பற்றிய இலக்கண நூல்கள் அகத்தியம், தொல்காப்பியம். சங்க உறுப்பினர் நாற்பத்தி ஒம்பது பேர். இயற்றிய நூல்கள் எட்டு தொகை நூல்கள், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. சில புலவர்கள் சிறு மேதாவியார், சேந்தம் பூதனார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், நல்லந்துவனார், நக்கீரனார், மருதன் இளநாகனார்.
அன்புடன் சிவா. Thank you.